மேஷராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தட்சிணகாசி காலபைரவர் திருக்கோயில், அதியமான் கோட்டை, தர்மபுரி மாவட்டம். இந்தியாவில் இருக்கும் இரண்டு காலபைரவர் கோயில்களில் மிகவும் பிரபலமான கோயிலாக தர்மபுரி காலபைரவர் கோயில் திகழ்கிறது. காசியில் தட்சிணகாசி காலபைரவர் கோயில் மற்றும் தர்மபுரி அதியமான் கோட்டையில் காலபைரவர் கோயில் உள்ளது. 64 பைரவர்களில் முதன்மை வாய்ந்த உன்மந்திர பைரவர் இந்த கோயிலில் வீற்றிருக்கிறார். இவரது விசேஷம் என்னவென்றால் 27 நட்சத்திரமும் 12 ராசியும் இவரது திருமேனியில் அடக்கம். அதியமான் என்ற மன்னரால் 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. தர்மபுரி மாவட்டம் தகடூரை மையமாகக் கொண்டு வாழ்ந்த சிற்றரசர்களில் அதியமான் என்ற மன்னனும் ஒருவர். கடையெழு வள்ளல்களில் ஒருவராக போற்றப்படும் மன்னன் இந்த அதியமான். காசியிலிருந்து காலபைரவர் சிலையை கொண்டு வந்து இங்கு பிரதிஷ்டை செய்தார். இந்த ஆலயத்தில் வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் விலகும், ஜாதக தோஷங்கள் விலகும். காலபைரவர் தன் திருக்கரத்தில் திரிசூலத்துடன் வாளும் கொண்டு காட்சி தருகிறார். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மும்மூர்த்திகளுக்கும் துணையாயிருப்பவர். அனைத்து ராசிக்காரர்களும் இங்கு வழிபடலாம். குறிப்பாக மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலபைரவரை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும், நினைத்த காரியம் நிறைவேறும். வழிபாடுகளை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் செய்து தொடர்ந்து 12 ஞாயிற்றுக்கிழமைகள் 3 தேய்பிறை அஷ்டமி தினங்களில் மேற்கொள்ள வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாக நினைத்த காரியம் எளிதில் நிறைவேறும் என்பது ஐதீகம். காசிக்கு அடுத்து தனி சன்னதியில் இருக்கும் காலபைரவர் இந்த தட்சிணகாசி காலபைரவர். 4 கைகளை கொண்டவர். திரிசூலம், கபாலம், பாசாங்குசம், டமரகம் ஆகியவை கைகளில் இருக்கும். இவரது வாகனம் அசுரசுன வாகனம், அதாவது நாய் வாகனம். இந்த தட்சிணகாசி கால பைரவர் வியாதிகளை குணப்படுத்துபவர். இந்த கோயிலில் நந்தி, நாய் வாகனம் இரண்டும் இருக்கும். மற்ற கோயில்களில் நாய் வாகனம் மட்டுமே இருக்கும். தர்மபுரி நகரிலிருந்து சேலம் செல்லும் பாதையில் சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது தட்சிண காசி கால பைரவர் திருக்கோயில். தர்மபுரி பேருந்து நிலையத்திலிருந்து அதியமான் கோட்டைக்கு பேருந்து செல்கிறது. பேருந்து நிறுத்தத்துக்கு அருகிலேயே கோயில் அமைந்திருக்கிறது. நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம்.